ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான மண் வச்சு எப்படி கலர் பொடி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வெறும் பத்து ரூபாய் இருந்தால் போதுங்க. நம்ம எல்லா கடையிலுமே கிடைக்கக்கூடிய கேசரி பவுட்ரு வாங்கிட்டு வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், ஃபுட் கலர் ஃபுட் கலர் இல்லைன்னா கடையில் வாங்கிக்கோங்க. உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய நீலம், வீட்டில் இருக்கக்கூடிய இங்கு இதெல்லாம் வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக கலர் பொடி செஞ்சிடலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண் தாங்க நமக்கு தேவை. நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் மண் இருக்கும், மண் இல்லாமல் இடம்லாம் இருக்காதுங்க. நல்ல மண்ணாக கொஞ்சம் கலர் வர்ற மாதிரி மண்ணாக பார்த்து எடுத்துக்கோங்க. மண்ணை பார்த்து எடுத்துட்டு நம்ம ஒரு பிளேட் வச்சு நம்ம ஜல்லடை பிடிச்சிக்கலாங்க. ஏன்னா மேலே ஃபுல்லாகவே கல் கல்லாக இருக்கும். நம்ம நைஸாக பிடிக்கிறது மட்டும் தாங்க நம்ம கலர் பொடி ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், மணல் ஃபுல்லாகவே நான் ஜெலிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே ஜெலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கலர் பண்ணிடலாம். இப்போ பவுலுக்குள்ளே நான் கொஞ்சமாக ஆட் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் பொடி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மண் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்குள்ளே நம்ம ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்தோடனே நம்ம கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நான் தனியாக ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சமாக லிக்விட் பண்ணி நான் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ ஊற்றியாச்சு பாருங்கள். நீங்களும் இதே போல் கலந்து ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கலர் ரொம்ப சூப்பராக வருங்க. நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணல. ஆரஞ்சு ஃபுட் கலர் நீங்கள் லிக்விட் பண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கலர் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இன்னொரு பிளேட் எடுத்துக்கோங்க. இன்னொரு பிளேட்டில் எவ்வளோ மண் தேவையோ அந்த அளவுக்கு மண் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெட் கலர் குங்குமம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட என்னென்ன குங்குமம் இருக்கோ அந்த கலர் குங்குமம் எடுத்துக்கோங்க. இப்போ குங்குமம் எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தாங்க கலர் கிடைக்கும். உடனே நமக்கு கலர் கிடைச்சிடாது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் தாங்க நம்ம கலரே நல்லா இருக்கும். இப்போ பார்க்கும்போது டல்லாக தாங்க இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தாங்க கலர் கிடைக்கும். நான் முன்னாடியே ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கேங்க, கொஞ்சமாக லிக்விடு ரெட் கலருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு கலர் கிடைச்சிருக்கும். இப்போ நமக்கு அடுத்த கலர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்த கலர் ரெடி பண்ணலாம். அதே போல் ஒரு பிளேட் எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு மண் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலுக்குள்ளே எவ்வளோ மஞ்சள் தூள் போடணுமோ அவ்வளோ தூள் போடணுங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ மண் கலருங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கலர் ஆட் பண்ணி கொடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மண் வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா திக்னஸ் கலர் கிடைக்கும்னா நீங்கள் நிறைய ஆட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு லைட்டாக போதும்னு சொன்னால் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பிசையும் போது கலர் தெரியாதுங்க. நம்ம வெயிலெல்லாம் காய வச்சதுக்கப்புறம் தாங்க நம்ம கலரே நமக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இருக்கிறதையும் கரைச்சி ஊற்றியாச்சுங்க, இருக்கிற மஞ்சள் தூளியும். இப்போ பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு அடுத்த கலரும் கிடைச்சிருச்சுங்க. இப்போ எடுத்து ஓரம் வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்த கலர் ரெடி பண்ணலாங்க. அதே போல் ஒரு பிளேட்டில் மண் எடுத்து வச்சுட்டு வேற ஒரு கப்பை எடுத்துக்கோங்க. அதே கப்பில் நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டுமே கலக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மண்ணுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கலர் ரொம்ப உங்களுக்கு திக்னஸாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்க ஃபுட் கலரும் சேர்த்துக்கிறேன். பவுடராகவே நான் போட்டுக்கிறேன். இப்போ கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு இப்போ எல்லோ கலரும் கிடைச்சிருச்சு. இப்போ இதுவும் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கலாம். இப்போ நான் வேற ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ நான் ரெட் கலர் தாங்க எடுத்திருக்கேன். ரெட் கலர் ஃபுட் கலர் கரைச்சி எடுத்திருக்குங்க. இப்போ இதையும் கலக்கி கொஞ்சமாக மண் எடுத்திருக்கோம். கொஞ்சமாக நான் கலக்கி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஏன்னா என்கிட்ட மணல் கொஞ்சமாக தாங்க இருக்குது, அதனால தான். இப்போ அடுத்த கலரும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ எடுத்து ஓரம் இருக்கட்டும். பாருங்கள், நான் கொஞ்சமாக மண் போட்டு கொஞ்சம் கலர் அதிகமாக போட்டதால எவ்வளோ திக்னஸாக கிடச்சிருக்குங்கன்னு அதே போல் தாங்க. இப்போ நான் அதே பவுலில் உங்ககிட்ட இங்கு இருந்தால் இங்கு எடுத்துக்கோங்க, இல்லை நீலம் இருந்தாலும் நீலம் எடுத்துக்கோங்க. நான் ஃபுட் கலர் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இது போட்டதுனால நமக்கு க்ரீன் கலர் கிடைக்குங்க. நான் ப்ளூ கலர் இங்கு கலர் தாங்க எடுத்திருக்கேன். இது இப்போ இது போட்டதுனால நமக்கு க்ரீன் கலர் தாங்க கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு மண் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம கலர் சேர்த்தோம்னா ரொம்ப திக்னஸாக தெரியுங்க. இப்போ அடுத்த கலர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேற ஒரு கலர் எடுத்துக்கலாம். அதே போல் இன்னொரு கப்பில் மண் ஆட் பண்ணிக்கோங்க.
மண் ஆட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரெட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் ஃபுட் கலர் தாங்க சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் இருந்தால் ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. எங்கிட்ட கொஞ்சமாக தாங்க இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ அது கூடவே நம்ம மண் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு மண் தேவையோ அந்த அளவுக்கு மண் போட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், எனக்கு இந்த கலர் கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, கலர் ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கலர் ஃபுல்லாகவே நம்ம கொண்டு போய் வெயிலில் ஒரு பத்து நிமிஷம்லேருந்து இருபது நிமிஷம் போல் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள், இது போல் நல்லா காயணுங்க. நம்ம கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு காயணுங்க. இப்போ ஃபுல்லாகவே காய வச்சு எடுத்து வந்துட்டேன் வீட்டுக்குள்ளே. நம்ம கலக்கும் போது லைட்டாக இருந்துச்சு. இப்போ கலர் பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு. நம்ம கலக்கும் போது ரொம்ப லைட்டாக தாங்க இருக்கும் கலரு. அதே நம்ம வெயிலில் கொண்டு போய் காய வச்சோம்னா கலர் இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்காக நான் கில்டர் எடுத்துருக்குங்க. நான் இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கில்டர் தாங்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கில்டர் போட்டால் கொஞ்சம் பல பலன்னு மினு மினு இருக்குங்க. அதனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கி எடுத்துக்கலாம். அதே போல் ஃபுல்லாகவே எல்லாத்துலேயும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்படி கோலம் போடுறதுனால, கோலம் போட்டு இது உள்ள கலர் கொடுக்கறதுனால ரொம்ப மினு மினுன்னு பல பலன்னு இருக்குங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தாங்க இது சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள் கலர் பொடி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே கலந்து விட்டுடலாம். ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாமே. இந்த கலர் பொடியில் பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்துலேயுமே நான் கில்டர் சேர்த்துருக்குங்க. அதனால் எல்லாத்துலேயுமே மினு மினுன்னு இருக்கும். நம்ம நைட் நேரத்தில் கோலம் போட்டாலும் இல்லை வெயில் பட்டாலும் ரொம்ப மினு மினு மின்னுங்க கோலம். இப்போ நம்ம எல்லாமே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் கோலமும் போட்டு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு.